உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
புவனகிரி அருகே வாய்க்கால் தூர்வார வந்த ஜேசிபி எந்திரத்தை தடுத்து நிறுத்திய விவசாயிகள் உடைந்து கிடக்கும் பாசன மதகை சரி செய்துவிட்டு பணிகளை துவங்குங்கள் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகளோடு வாக்குவாதம். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே வண்டுராயன்பட்டு கிராமத்தில் பாசன வாய்க்கால் மற்றும் கிளை வாய்க்கால் செல்கிறது. பாசன வாய்க்காலில் உடைந்துள்ள தண்ணீர் தேங்கும் பாசன மதகு நீண்ட காலமாக உடைந்து கிடப்பதால் வாய்க்காலில் செல்லும் தண்ணீர் விரயமாகி வருகிறது. இதனால் கிளை வாய்க்கால் மூலம் மேட்டு பகுதிக்கு தண்ணீர் செல்ல முடியாமல் விவசாயிகள் பயிர் செய்த பயிர்கள் காய்ந்து கருகி உள்ளன. பல நேரங்களில் சாகுபடி செய்துள்ள வயல்களில் கருகிய பயிர்களை மாடுகளை விட்டு மேய விட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஜேசிபி எந்திரத்தை எடுத்து வந்து பாசன வாய்க்கால் அருகில் உள்ள கிளை வாய்க்காலை தூர்வார முயற்சித்தனர். எதனால் அங்கு கூடிய விவசாயிகளும் கிராம மக்களும் பொதுப்பணித்துறை அதிகாரியிடம் நீங்கள் கிளை வாய்க்காலை தூர்வார வேண்டாம், பாசன வாய்க்காலில் உடைந்து கிடக்கும் தண்ணீர் தேங்கும் மதகை சரி செய்துவிட்டு பின்பு தூர்வாருங்கள் என தெரிவித்தனர். அதற்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் விவசாயிகளிடம் எதாக இருந்தாலும் பின்பு பார்த்து கொள்ளலாம் என கூறினர். இதனால் விவசாயிகளுக்கும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. கிளை வாய்க்கால் மூலம் தண்ணீர் பாசனத்திற்கு செல்லும் பொழுது 1000 ஏக்கருக்கு மேல் பாசனத்திற்கு தண்ணீர் கிடைக்கும். ஆனால் தற்போது தண்ணீர் தேங்கும் மதகு உடைந்து கிடப்பதால் கிளை வாய்க்காலுக்கு செல்ல வேண்டிய தண்ணீர் விரயமாகி போகிறது. அதனால் உடைந்து கிடக்கும் மதகை சரி செய்துவிட்டு பின்பு கிளை வாய்க்காலை தூர்வாருங்கள் என விவசாயிகள் நீண்ட நேரமாக தங்களது கோரிக்கையில் உறுதியாக இருந்தனர். விவசாயிகள் உறுதியாக இருப்பதை அறிந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வேறு வழி இல்லாமல் தூர்வார வந்த தங்களது ஜேசிபி வாகனத்தை திரும்ப எடுத்துச் சென்றனர். மேலும் வாய்க்காலில் தூர்வாருவதாக கூறிக்கொண்டு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அரைக்குறையாக தூர்வாருவதாக கூறும் விவசாயிகள் வாய்க்கால் உள்ளே விழுந்து கிடக்கும் மரங்களை பல இடங்களில் அகற்றுவதே இல்லை என்றும் தெரிவித்து வருகின்றனர்.
ஒரு மரமே குறுக்க இருக்கு பாருங்க, வாய்க்கா உள்ள தண்ணியே வராது. அது வேற தட்டிட்டு இந்த பக்கம் இருக்கு.
மானம் பார்த்தா இப்போ இது ரெண்டாவது கட்டம். இது பூதவராயன்பேட்டை கிளை. இது
இது வெட்டுறது கிடையாது. இது வெட்டாதனால தான் இது இப்போ தடுத்து இதை நிறுத்தி இருக்கு. இது அதனால தான் இப்போ இந்த வருஷம் நாங்கள் இதை கட்டிட்டு தான் இதை வெட்டணும்.
4 வருஷம் ஆயிடுச்சு.
ரோட்ல ஒன்று பண்ணிக்கிறாங்க சார். மெயின்டெனன்ஸ் அடுத்தது ஆறாம் மாசத்துக்கு அப்புறம் வரும்.
ஆறாவது மாசம் தண்ணி வந்தபடி என்ன சார் பண்ண போறீங்க?
இல்ல சார், மெயின்டெனன்ஸ் ஆறாம் மாசம் வரும்.
வெட்ட வேணாம் சார்.
கோட் ஆஃப் கண்டக்ட்ல வர டெல்டா டீசல்டிங் பொறுத்தவரை குருவைக்கு பண்ணுவாங்க.
சார் வாய்க்கால சூத்து கழுவ தண்ணி இல்லை சார். பாருங்க சார், சூத்து கழுவ தண்ணி இல்லை சார். எங்க சார் குருவை விட போறீங்க?
இதுல எப்படி குருவை வரும்ன்றீங்க?
எங்க இருந்து குருவை விட முடியும்?
குருவை இல்லைங்க, டெல்டா டீசல்டிங் குருவைக்காக பண்றது அதுதானே.
நீங்க எதை வேணாலும் செய்யுங்க சார், நாங்க வேணாங்களா?
டெல்டா தஞ்சை பண்றது தானே இது.
இதுலயே வர்றது தானே குருவிக்கு.
வாய்க்கால வெட்டக்கூடாது சார். இதுக்கு இந்த கட்டையை கட்டிட்டு வாய்க்கால வெட்டுங்க.
டெல்டால வர்றது குருவைக்கு பண்றாங்க.
அது அப்புறம் பேசிக்கலாம்.
டெல்டா வெட்டுறது எதுக்கு பண்றாங்க?
வாய்க்கால வெட்டிட்டு நீங்க கட்டையை கட்டிட்டு வாய்க்கால வெட்டுங்க.
டெல்டா எதுக்கு பண்றாங்க? டெல்டா டீசல்டிங் பண்றவங்க தூர்வாரது எதுக்கு பண்றாங்கன்னா அந்த ஸ்கீம்ல வச்சு இது பண்றோம். இது இந்த மாசம் 5ஆம் மாசம் முடிஞ்சிடும். 5ஆம் மாசம் முடிப்பாங்க. இது மெயின்டெனன்ஸ் ஆறாம் மாசத்துக்கு அப்புறம் பண்ண போறோம். ஏன்னா மெயின்டெனன்ஸ்ல இது பண்றாங்க.
நீங்க எழுதி கொடுங்க. நாங்க போய் நாளைக்கு யாரை கேட்க முடியும்? நீங்க டிரான்ஸ்ஃபர் எழுதி கொடுங்க, நாங்க யாரை போய் கேட்க முடியும்?
ரெண்டும் ஒரு மாதம் கொடுத்தீங்க தானே முன்ன பின்ன. அது ஒரே ஆறாம் மாசம் கொடுத்துருங்க. அது ரெடி பண்ணிட்டு இதையும் அதையும் பார்த்துக்கோ.
டெல்டா வந்து 5ஆம் மாசம் முடிக்கணுங்க. அது நீங்க யார்கிட்ட கேளுங்க. சார் எல்லாமே அப்படி பாத்தீங்கன்னா எங்க இருங்க, 40 கட்டை இருக்குன்னு வச்சுங்களா
பாசனத்துக்காக தான் வேலை முடிக்கிறீங்க. பாசனமே எங்களுக்கு இது இந்த கட்டை மேல தான் சார்.
சார். அதான் சொல்றேங்க, இது மெயின்டெனன்ஸ் ஆறாம் மாசத்துக்கு அப்புறம் போடுறது.
இல்லைன்னா இதையும் உடைச்சு போட்டு போடுங்க சார். ஒரே வழியா இதையும் உடைச்சு போட்டு போடுங்க.
அதுதான் இது டெல்டா 5ஆம் மாசம் முடிப்பாங்க.
ஏன் ஒரே வழியா இதையும் உடைச்சு போட்டு.
ஒரு மாசம் தான் இருக்கு. ரெண்டும் ஆறாவது மாசம் பார்க்கும்.
சார் நீங்க 6 மாசம் சொல்றீங்க, நான் இப்போ ஒரு வருஷம் வந்து இப்பதானே சொல்றீங்க. நான் ஒரு வருஷத்துல நான் பண்ணி தரேன்றேன். இந்த
சார், நீங்க ஒரு வருஷம்
அது நீங்க
இதெல்லாம் பண்ணாங்க.
வந்தீங்க, அதுக்கு முன்னாடி அந்த ரெக்கார்டுலாம் இருக்கு, பார்க்க மாட்டீங்களா?
எல்லா அதிகாரியும் இந்த மாதிரி தான் சொல்லிருக்காங்க சார்.
சார்
நான் வந்து இப்ப
அதுவும் ரைட்டு.
நாங்க என்ன சொல்றோம், ஆறாவது மாதம் செய்யுங்க.
கொஞ்ச நாள் தான் ஆகுது. நான் வந்து 6 மாசம் தான் ஆகுதுன்றாங்க.
ஆறாவது மாதம் செய்யலாம், நல்லா எழுதி கொடுங்க. ஆறாவது மாதம் நாங்க செஞ்சு கொடுத்தோம்னு சொல்லி எழுதி கொடுத்துருப்போம்.
பழைய கடை எப்படி மாத்த முடியும்? நீங்க ஆறாம் மாசம் செய்யணுன்றீங்க.
சார், 6 வருஷமா கொடுத்துருக்கு சார்.
பழைய கடை நான் என்ன பண்ண முடியும்?
6 வருஷமா நீங்க பாத்துருப்பீங்களா, பாத்துருக்க மாட்டீங்களா?
அது நான் மாத்த முடியாதுல்ல. அது ரைட்டு, நான் மாத்த முடியல. அதான் நான் வந்த உடனே இல்ல அப்புறம் 2 வருஷத்துல வெட்டுறாங்க.
போன வருஷம்
சார்,
23ல வெட்டிச்சு சார். 23ல வாய்க்கா வெட்டிச்சு.
23 இல்ல சார், 23
23ல லாஸ்ட்
23 நான் 23 நான் வந்துட்டேன்.
நீங்க வெட்டல. இந்த போன முன்னாடி போகும்.
ஆனா வாக்கா வந்து வருஷம் வருஷம் வெட்டிட்டு இருக்கு இந்த வாக்கா.
போன வருஷம் நான் வந்துட்டேன்.
மரம் போடாமலே பாயும் எங்களுக்கு. அது வழியா ஓட்ட அது பாருங்க, அது வழியா ஓட்ட. அங்க மரம் போட்டா இது டேமேஜ் ஆயிட்டு இந்த இடம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.